ராமாயண கதை முழுவதும் நாம் அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் ஸ்ரீராமரின் மரணத்திற்கு முன்பு நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ராவணனை வதம் செய்த பிறகு ராமர் அயோத்திக்கு திரும்பி வந்த பின் சிறப்பாக அயோத்தியாவை ஆண்டு வந்தார். குடிமக்களில் ஒருவனான வண்ணான் ஒருவன் சீதாதேவியை தவறாக பேசியதற்காக கர்ப்பமாக இருந்த சீதாதேவியை மீண்டும் தனியாக வனவாசம் செய்ய அனுப்பி வைத்தார் ராமர். காட்டில் லவ குசன் என்ற இரண்டு மகன்களை பெற்றெடுத்தார் சீதாதேவி. மகன்கள் 10 வயதை கடந்த பின் மீண்டும் அயோத்தியா திரும்பிய சீதாதேவியை மீண்டும் அயோத்தியா மக்கள் தவறாக பேசியதால் சீதா தன் தாயான பூமாதேவியிடம் சென்று தன் உயிரை மாய்த்து கொண்டார். அதற்கு பின் ஸ்ரீராமர் தன் மகன்களான லவன் குசனை வளர்த்து அயோத்தியாவை ஆண்டு வந்தார். லவனும் குசனும் சிறந்த வீரர்களாக வளர்ந்து வந்தனர். சீதாதேவியின் மரணத்திற்கு பிறகு பல ஆண்டுகள் அயோத்தியாவை நல்ல முறையில் ஆண்டு வந்த ஸ்ரீராமர் தன் அவதாரத்தை முடித்து கொண்டு வைகுண்டம் திரும்ப முடிவு செய்து லவனையும் குசனையும் மன்னர்களாக அறிவித்து அவர்களுக்கு பட்டம் சூட்டினார். ஆனால் ஸ்ரீராமரை விட்டு பிரிய மனமில்லாமல் அனுமன் ஸ்ரீராமரை சாக விடாமல் தடுத்து ராமரின் உயிரை பறிக்க வந்த யமதர்மனை அயோத்தியாவின் எல்லைக்குள் வரவிடாமல் தடுத்து வைத்து கொண்டு ராமரது மரணம் ஏற்பட விடாமல் தடுத்து ராமவதாரத்தின் முடிவை நடக்க விடாமல் செய்து துவாபர யுகத்தின் பிறப்பிற்கே பெரிய தடையாக இருந்தார் அனுமர். தன் மரணத்தில் தான் திரேத யுகத்தின் முடிவும் துவாபர யுகத்தின் பிறப்பும் அடங்கி இருக்கிறது என்பதால் தன் மரணம் நிச்சயம் நடந்தே தீர வேண்டும். அனுமன் தன்னுடன் இருக்கும் வரையில் தன் மரணத்தை அனுமன் நடக்கவிட மாட்டான் என்று முடிவு செய்து அனுமனை தன்னிடம் இருந்து விலகி செல்ல வைப்பதற்காக ராமர் பூமியில் ஒரு விரிசலை உருவாக்கி தன் கைவிரலில் அணிந்திருந்த மோதிரத்தை அந்த விரிசலில் விழ வைத்து அனுமனிடம், என் மோதிரம் பூமிக்குள் விழுந்து விட்டது அனுமா, நீ முதலில் சென்று அந்த மோதிரத்தை என்னிடம் எடுத்து வா என்று சொன்னார். ராமரின் வார்த்தையை மீற மனமில்லாமல் அனுமன் ஒரு சிறிய வண்டின் அளவிற்கு தன் உருவத்தை சுருக்கிக் கொண்டு பூமியில் ஏற்பட்டிருந்த அந்த விரிசலுக்குள் சென்று மோதிரத்தை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார். அனுமன் எவ்வளவுதான் வேகமாக பறந்து சென்றாலும் அவரால் மோதிரத்தை கைப்பற்ற முடியவில்லை. மோதிரம் பாதாள உலகத்தில் இருக்கும் நாகலோகத்திற்கு சென்று ஒரு மலையின் மீது வீழ்ந்தது. அந்த மோதிரத்தை எடுக்க விரைந்து வேகமாக சென்றார் அனுமர். அந்த தேவலோகத்தை பாம்புகளின் தலைவனான வாசுகி ஆண்டு வந்தார். அனுமன் நாகலோகத்திற்குள் தன் அனுமதியின்றி நுழைந்ததால் அனுமனை மேற்கொண்டு மோதிரத்தை நெருங்க விடாமல் தடுத்தார் வாசுகி. நான் என் ஸ்ரீராமரின் கணையாழியை எடுத்துச் செல்ல வந்துள்ளேன், என்னை தடுக்காதீர்கள் என்று அனுமன் வாசுகியிடம் வாதம் செய்தார். கவலை கொள்ளாதே மகனே, நான் உன்னை தடுக்க மாட்டேன். ஆனால் ஒரு நிபந்தனையுடன் நீ அந்த மோதிரத்தை எடுத்துச் செல்லலாம் என்றார் வாசுகி. என்ன நிபந்தனை என்று அவசரமாக கேட்டார் அனுமன். அது ஒன்றும் அவ்வளவு பெரிய கடினமான செயலில்லை மகனே. அதோ அங்கு இருக்கும் அந்த மலை குவியல் உனக்கு தெரிகிறதல்லவா? அது மண்ணாலோ அல்லது கல்லாலோ உருவான மலை இல்லை. அது நீ தேடி வந்த மோதிரங்களால் உருவான மலை. அங்கு உள்ள மோதிரங்களில் நீ தேடி வந்த உண்மையான மோதிரம் எதுவென்று நீ அடையாளம் கண்டுபிடித்தால் எந்த தடையும் இல்லாமல் நீ அந்த மோதிரத்தை எடுத்துச் செல்லலாம் என்றார் வாசுகி. என் ஸ்ரீராமரின் மோதிரத்தை நான் கண்ணிமைக்கும் நொடியில் கண்டெடுத்து விடுவேன் என்று சொல்லி அந்த மலையின் அருகில் சென்று முதல் மோதிரத்தை எடுத்து பார்த்து அதில் ராமரின் பரிசத்தை உணர்ந்து இதுதான் என் ஸ்ரீராமரின் மோதிரம் என்று சொன்னார் அனுமர். அதற்கு வாசுகி முதல் மோதிரத்தை பார்த்ததுமே அதுதான் நான் தேடியது என்றால் எப்படி மகனே? மற்ற மோதிரத்தையும் எடுத்து உன் கையில் இருக்கும் மோதிரத்தோடு ஒப்பிட்டு பார் என்றார் வாசுகி. அனுமன் மற்றும் ஒரு மோதிரத்தை எடுத்து பார்த்தார். அந்த மோதிரத்திலும் ராமரின் பரிசம் வந்தது. அதுவும் உண்மையான மோதிரமாகத்தான் இருந்தது. அனுமன் ஒவ்வொரு மோதிரமாக எடுத்து பார்க்க எடுத்து பார்க்க ஒவ்வொரு மோதிரத்திலும் ராமரின் பரிசம் வந்தது. அங்கு மலை குவியலாக இருந்த அந்த அனைத்து மோதிரத்திலுமே ராமரின் பரிசம் வந்தது. அனைத்தும் உண்மையான மோதிரமாக இருந்தது. இது எப்படி சாத்தியமாகும்? என் ராமரின் மோதிரத்தை என்னால் என் இமைகளை மூடிய நிலையிலும் கூட சரியாக எடுக்க முடியும். ஆனால் இங்கு மலையாக குவிந்திருக்கும் அனைத்து மோதிரங்களிலும் என் ஸ்ரீராமரின் பரிசம் வருகிறதே, இது எப்படி நடக்க முடியும்? விழுந்த ஒரு மோதிரம் மலை போல் குவிந்து போகும் அளவிற்கு ஒருவரால் உருவாக்க முடியும். ஆனால் அந்த மோதிரங்கள் அனைத்திலும் என் ஸ்ரீராமரின் பரிசத்தை எப்படி நிலைப்படுத்த முடியும்? ஒவ்வொரு மோதிரத்திலும் என் ஸ்ரீராமரின் பரிசம் வருகிறதே, இது எப்படி சாத்தியமாகியது என்று வாசுகியிடம் கேட்டார் அனுமன். அது உண்மை போல் காட்சியளிக்கும் மோதிரங்கள் அல்ல, அவை அனைத்துமே உன் ஸ்ரீராமரின் மோதிரங்கள் தான் என்றார் வாசுகி. அனுமன் மோதிரங்களை கையில் அள்ளி அதில் வரும் ராமரின் சுகந்தத்தை சுவாசித்து கொண்டே எப்படி இது சாத்தியமானது என்று கேட்க, மகனே, இந்த பிரபஞ்சத்தில் அழிவில்லா உயிரினம் என்று எதுவும் இல்லை. சிரஞ்சீவியாக சாகா வரம் பெற்றவர்கள் கூட காலத்தின் சுழற்சியின் இறுதியில் மரணத்தை அடைந்துதான் ஆக வேண்டும். பூலோகத்தின் வாழ்க்கை 4 காலமாக பிரித்து சத்தியயுகம், திரேதயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்ற 4 நிலைகளில் கால சுழற்சி நடந்து கலியுகம் முடிவின் போது பூலோகம் அழிந்து மீண்டும் உருவாகி கால சுழற்சி மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பிக்கும். சிரஞ்சீவியாக இருப்பவர்களும் கலியுகத்தின் முடிவில் பூலோகத்தின் அழிவின் போது அழிந்து போவார்கள். மீண்டும் முதலில் இருந்து கால சுழற்சி ஆரம்பிக்கும். கால சுழற்சியில் முதல் முறையாக திரேதயுகம் முடியும் போது ராமரின் முதல் மோதிரம் இங்கு வந்து விழுந்தது. அப்போதும் உன்னை போல் ஒரு வானரம் அந்த மோதிரத்தை தேடி இங்கு வந்தது. அந்த வானரம் மோதிரத்தை எடுத்துச் செல்வதற்குள் ராமர் தன் அவதாரத்தை முடித்துக்கொண்டு வைகுண்டம் சென்று விட்டார். மோதிரத்தை தேடி வந்த அந்த வானரத்திடம், உன் ராமரின் முடிவை உன்னால் தடுக்க முடியவில்லை என்றால் இங்கிருந்து நீ எடுத்துச் செல்லும் உனது ராமரின் மோதிரத்தை நீ மீண்டும் இந்த இடத்திற்கே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நான் நிபந்தனை போட்டிருந்தேன். அதனால் தான் மோதிரங்கள் இங்கு இப்படி மலை போல் குவிந்தது. இங்கு உள்ள அனைத்திலும் ராமரின் பரிசமும் கலந்துள்ளது என்றார் வாசுகி. அப்படியானால் இவ்வளவு மோதிரங்களின் எண்ணிக்கையிலும் என் ஸ்ரீராமர் பிறப்பெடுத்திருக்கிறாரா என்று மகிழ்ந்தார் அனுமன். இந்த எண்ணிக்கையில் மட்டும் இல்லை மகனே, இனியும் கூட ராமர் திரேதயுகத்தின் போது பிறப்பெடுத்து வருவார். அவர் மட்டும் இல்லை, கலியுகத்தின் முடிவில் நீயும் மடிந்து உன் ராமருக்காக பிறப்பெடுத்து மீண்டும் உன் ராமரின் மரணத்தை தடுப்பதற்காக நீ மீண்டும் இந்த மோதிரத்தை தேடி இந்த இடத்திற்கு வருவாய் என்றார் வாசுகி. ஸ்ரீராமரின் மரணம் விதியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. காலத்தின் சுழற்சியை தடுக்க முடியாது என்றும் விதியை மாற்ற முடியாது என்றும் புரிந்து கொண்டார் அனுமர். பூலோகம் திரும்பி வந்து ராமர் இறந்து வைகுண்டம் சென்று விட்டார் என்று தெரிந்ததும் மனதில் தோன்றிய துக்கத்தை அடக்கிக் கொண்டு ராமரின் மரணத்தை மனமில்லாமல் ஏற்றுக்கொண்டு தன் மரணத்திற்காகவும் கலியுகத்தின் முடிவிற்காகவும் நாட்களை எண்ணிக்கொண்டு காத்திருக்க ஆரம்பித்தார் அனுமர். இதுபோல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.